Hi friends, Maha tailor and all rounder. இன்னைக்கு வந்து ஒரு சண்டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சண்டே வந்து எங்கெல்லாம் போகணும், என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் போடுற டெய்லரிங் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு சண்டே அதுவுமா ஆடி பௌர்ணமிங்க, ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி அப்படின்னாலே நான் வந்து கிரிவலம் போவேன். முதல்லாம் போய்கிட்டு இருந்தேன். இப்போ இடையில கொஞ்ச நாள் வந்து சரண் வந்து 10th அப்படின்றனால கோயில்களுக்கு நிறையா போகிறதையும் நிறுத்திட்டேன். இப்போ திரும்பவும் +1 தானே அப்படின்ட்டு கோயில்களுக்கு அதிகமாக போக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். மதுரையில் இருக்கிற திருப்பரங்குன்றத்துக்கு தாங்க கிரிவலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். எப்பயுமே நைட் நேரம் தான் போவோம். இன்னைக்கு தான் வந்து பகலில் போயிருக்கேன். இவ்வளோ நாள் நான் நிறைய வருஷங்கள் கிரிவலம் போயிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலங்காத்தால காலையில வந்திருக்கோம்.
இன்னைக்கு தான் பகலில் வந்திருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு இப்படி காலையில வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்ததுதான் திருப்பரங்குன்றத்துக்கு. இப்பதான் காலையில வந்திருக்கோம். கீழே பார்த்து வந்திருக்கோம். ஆனா நல்ல கூட்டமா இருக்குது. ஆனா சுடுதான் என்ன தெரியல, வெயில் அடிக்குது, நல்ல வெயில் சுடுதான் என்ன தெரியல. எல்லாம் வெறுங்காலோட தான் நடக்கிறாங்க.
பௌர்ணமி எண்ணியாரத்துலேருந்து எண்ணியாரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதில் ஈவினிங் டைமாக இருக்கிற டைம் தான் கிரிவலம் சுற்றுறதுக்கே நான் போவேன்.
பாப்போம்.
ஆனால் வந்து இன்னைக்கு நான் பகலில் வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைம். நேற்று ஃபுல்லுமே வந்து நாளைக்கு ஆடி பௌர்ணமி, அழகர் கோயிலையும் தேரோட்டம் அப்படின்றனால தைக்க நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்குலாம் தச்சு கொடுத்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. வர்ற வழியில் வழி நெடுக பிரசாதம் கொடுப்பாங்க. நான் என்னைக்கு தண்ணி கேன் கொண்டு வரலையோ அன்னைக்கு வந்து தண்ணியே கிடைக்காது. இன்னைக்கு என்னமோ நான் கேன் கொண்டு வந்திருந்தேன். பார்த்தா வழி நெடுக தண்ணி பாட்டிலும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சக்கரை பொங்கல் நிறைய வெரைட்டியாக பிரசாதம் கிடைக்குங்க. போய் நின்று வாங்கி சாப்பிட தான் செய்வோம். பிள்ளைக போனோடனே காலையில் சாப்பிட வேற இல்லையா, சக்கரை பொங்கல் மொத்தம் எடுத்தோடனே ஸ்வீட்டாக கிடச்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போனோம்.
போக போக சின்ன பிள்ளையில நான் வந்து
இங்கெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையிலே வந்திருக்கேங்க எங்கள் அயமாவோட.
அப்பதான் வந்து பாதையே போட்டிருக்காங்க. 10 வருஷமா தான் இந்த பாதை இருக்குது.
அப்போல்லாம் வந்து இந்த பக்கம் படியே இருக்காது. பின்னாடி மலைக்கு பின்னாடி படி இருக்காது. அப்போதான் படி செதுக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் உள்ளே வர்றதுக்கும் வந்து கிரிவலம் வந்தால் இப்படியே சுற்றிட்டு போயிடுவேன். அங்கங்கே சின்ன சின்ன கோயிலுக்கு நீண்டா ரொம்ப நேரம் ஆகும்ட்டு. இந்த இடங்கள்லாம் என்னோட நான் 4th 5th படிக்கையில் இந்த இடங்கள்லாம் வந்திருக்கேன். அப்போல்லாம் வந்து சின்ன சின்ன பீடங்கள் மட்டும்தான் இருக்கும். இப்படி எந்த ஒரு கட்டடமோ செட்டோ இந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ பார்த்தா செட்டு போட்டு அதுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் கன்னிச்சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. எங்கள் அம்மா என்ன சின்ன பிள்ளைல கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஆடிலாம் நானும் சின்ன பிள்ளைல ஆடி இருக்கேங்க.
பாரு அப்பா எப்படி காலை தூக்கிக்கிறாங்க,
எவ்வளோ வயசானாலும் இந்த மாதிரி விளாடுறது ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே.
காலை தூக்கிக்கிறாங்க பாரு.
யாரெல்லாம் இந்த மாதிரி விளாண்டுருக்கீங்க, விளாடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
கம்பை நல்லா ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு காலை தூக்கு.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து சின்ன பிள்ளையில நல்லா ஆடி இருக்கனால அவங்களுக்கு டக்குன்னு வந்துருச்சு, நம்ம பிள்ளையில இப்போ என் பிள்ளையில இப்போ தான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்றனால அதுகளுக்கு அவ்வளோவா தெரியலை, பயப்படுறாங்க.
ம் காலை தூக்கிக்கிட்டா ரிவர்ஸ்ல போவ. ம் நாளா இல்லைப்பா. ஆமாம், சேலை கட்டிட்டு ஆடினா நல்லா தான் இருக்கும். சுடிதார்னாலும் ஒன்றும் தெரியாது. மரம் தான் ரொம்ப நல்லா பழமையான மரம். கிரிவலத்தை முடிச்சுட்டு பார்க்குக்கு வருவோமா? ஆ, வேறு எவ்வளோ கனமாக இருக்குவார். அது கீழே விழுதா வந்துருங்க, பூமிக்குள்ள அப்படியே இறங்கிரும். போயிட்டு வந்தால் பார்க்குக்கு வரலாம். சீக்கிரம் கிரிவலம் முடிச்சுட்டா. சப்தகன்னி பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆலமரத்தை அதை விழுத வச்சே சொல்லிடலாம், அது எவ்வளோ பழமையான மரம், எத்தனை வருஷத்து மரம் அப்படின்னு. அவ்வளோ விழுது விட்டு இருந்துச்சு.
சரி, தள்ளி விடுங்க.
இதெல்லாம் சின்ன பிள்ளையில எல்லாருமே போட்டு ஆடி இருப்போம். அந்த கயிறு அந்து போயிருமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். கயிறு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருந்தாங்க.
போதும் போதும், ரொம்ப ஸ்பீடாக போனால் கயிறு எங்கே என்ன ஆகுதுன்னு தெரியாது.
யார் கட்டியிருக்காங்களோ தெரில, இல்லை ரெகுலராக இங்கே எல்லாம் விளாட்றதுக்குன்னு பிள்ளைக இருக்கனால கட்டி வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலை.
தரேன்னு கீழே விழுந்துடாத, இங்கிட்டு வா. ம் ஒன்றும் தெரியாது, ஜாலியாக இருக்க மட்டும் பிடிச்சிக்கோ. ரொம்ப ஸ்பீடாக இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. தள்ளிக்க ஜாசமா, அண்ணனை எடுக்கவே முடியல. சாசா எடுக்கவா? எங்கள் அயமா சின்ன பிள்ளையா இருக்கையில கூட்டிகிட்டு வந்து இங்கேருந்து எலும்பச்சம்மா.
உங்க ஆயமா சின்ன பிள்ளை வந்து நீ
ஆஹா, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில, எங்கள் அயமா சின்ன பிள்ளையா இருக்கலாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கையில கூட்டிகிட்டு வருவாங்க.
வேற அவ்வளவுதான்.
இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சப்தகன்னிகளை போய் சாமி கும்பிடுவோம். அது வரைக்கும் காலையில இந்த டைம்ல வந்துருவோம். வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணியிருப்போம். சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. மேலே இருப்பாங்க.
மேல இருக்கா?
ம், மேலே போயிட்டு வருவோமா?
சரி, மேல போயிட்டு வருவோம். வாடா.
சின்ன பிள்ளையில சாமி கும்பிட வருவோம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். ஐயா பெரியவங்க தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்திருப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஊஞ்சல் ஆடுறதுக்கு இந்த கயிறு கட்டி அப்போல்லாம் ஒரு குச்சியை உடச்சி கூட உள்ளே உட்கார அந்த ஊஞ்சல் மாதிரி செஞ்சு அதில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருப்போம்.
ஆனால் 7 மணிக்கு மேலே விட மாட்டாங்க இங்கெல்லாம்.
அந்த மாதிரி இதுக்காக நினச்சி தான் எங்கள் அம்மாவோடய வருவேன்.
அங்கே சிவன் கோயில் கூட விடுவாங்க.
இப்போ நினச்சோம்னா நம்ம வந்து அந்த சைல்டுஹுட் மெமரிஸ் அப்படின்ற மாதிரி அவ்வளோ இருக்குது இந்த கோயிலில்.
குரங்கு
எனக்கு கோயில் வந்து உண்மையிலே ரொம்ப பவரான கோயிலுங்க. நிறைய பேர் தெரிஞ்சவங்க ரெகுலராக வருவாங்க.
சாமி கும்பிட்டியா? நல்லா கும்பிடு. எல்லா சாமியும் நல்ல பவரான சாமி.
இங்கே வந்து நம்ம நிறைய வந்து வேண்டிட்டு போகலாம், சாப்பிடலாம். அங்கே ஏதாவது கிடைக்குது இல்லை ஏதோ பிரசாதம் கொடுக்குறாங்கன்னா சாப்பிடலாமே தவிர அங்கே இருக்கிற எந்த பொருளையும் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்களுக்கும் அப்படி ஒரு அனுபவம் இருக்குது. அங்கேருந்து முனியாண்டி கோயிலேருந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை எல்லாரும், நாங்கள் போனது ஒரு 10 பேர் ஒரு ஃபேமிலி போயிருக்கோம்னா எல்லாரும் எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு அறிகுறி காட்டுச்சு. அதை எடுத்துகிட்டு வந்ததுனால தான் அப்படி காட்டுது, பேய் இருக்க மாதிரி, நிறைய பேரை பயமுறுத்துற மாதிரி அப்படிலாம் காட்டுச்சுன்னு சொல்லி திரும்பவும் வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு இனிமேல் எடுத்துகிட்டு போக மாட்டோம்னு சொல்லி புது எலுமிச்சம்பழம் வாங்கி எல்லாருமே கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க.
இந்த பார்க் நல்லா இருக்கும். இதெல்லாம் காசுன்னு நினைக்கிறேன். எல்லாமே காசு தானே?
அதெல்லாம் சின்ன பிள்ளைல அந்த பேய் பயமுறுத்துது அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப நினப்பா இருக்கும்ல. அதெல்லாம் வந்து இங்கே தான் நடந்துச்சு. என் பிள்ளைகிட்ட அதை கதை கதையாக சொல்லிகிட்டே வந்தேன். இன்னும் அதை சொல்லணும்னா நிறைய மெமரிஸ் இருக்குது.
ஜசுமா என்னது
இது வந்து சமணர் படுக்கைங்க.
குணா கேவ் மாதிரி இருக்கா?
இங்கிட்டு வந்து அவ்வளோவா போகிறதுக்கு பாதை இல்லாத மாதிரி மறைச்சி வச்சுருந்தாங்க.
ஆமா, அங்க எல்லாருமே நிறைய பேர் நல்லா இருக்கும்.
ஜஸ்ட் போய் சும்மா எட்டி பார்த்தா அங்கிட்டலாம் போகலை, ரொம்ப நேரம் ஆயிரும், அப்புறம் ரொம்ப வெயிலில் நடக்கிற மாதிரி இருக்கும்ட்டு அந்த பக்கம்லாம் போகலை. ஜஸ்ட்டு இதுதான் சமணர் படுக்கைன்னு காமிச்சிட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதான் மேலே போகலை, கீழேயோடு வந்துட்டாங்க. போகிற வழியில் வடை விற்றாங்களா, அவ்வளோதான் பிரசாதம் கொடுக்குறாங்க. ஆனாலும் பிள்ளைகளுக்கு காசு போட்டு ஏதாவது வாங்கி கொடுத்தா தான் அவங்களுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கான திருப்தியே இருக்கும்.
யாரும் நடக்க மாட்டாங்க. சாயங்காலம் 4 மணி வரைக்கும்.
வடையை வாங்கினாங்க. வடையை சுட சுட போட்டோன்னே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து எப்பவுமே கூட்டம் இருக்குங்க. புத்து கோயில் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அங்கே பக்கத்துலேயே வந்து கருடக்கிழங்கு விற்றாங்க. ஒரு ஆள் வந்து அதை கருடக்கிழங்குன்னுவாங்க, ஒரு சிலவங்க வந்து ஆகாசக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து கருடக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம்.
பெரிய பாக்கெட்டா இல்லையா?
வாங்கி வீட்டில் கெட்டுறதுக்கு அதை அடுத்து கெட்டையில காமிக்கிறேன்.
இது ஃபுல்லு 15 ரூபாயா? பெருசா இருந்தா இருக்கும். இதெல்லாம் வெறும் கொட்டை தான் இருக்குமே இழந்த பழத்துல.
பிள்ளைங்க அந்த புளி மிட்டாயை பார்த்தோன்னே போய் ஓடி போய் வாங்க போனேன். சரேன் எனக்கு வேணும்ப்பா அப்படின்ட்டு அட்டையாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். கிழங்கு வந்து 30, 50, 120 இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸில் இருந்துச்சு.
இனிக்குதா? ஒரு சில இதுல கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கும்.
நாங்கள் 50 ரூபா இருக்கிற கிழங்கு தான் வாங்கினோம்.
ம்
என்னமோ எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே இந்த கிழங்கு எப்பயுமே முளைச்சிருதுங்க.
எதையா சொல்லிக்கிற வேண்டியதான். ஜங்கு டிசைனு பிள்ளையாரு.
முளைச்சி ஒரு மாதிரி பூவெல்லாம் இலையெல்லாம் விட்டுருது. அதனாலயே சரி ஒன்று பூவெல்லாம்
அப்ப அந்த
இனிக்குதாடா?
விட்டோடனே வாடிருச்சு. அதனால இன்னொன்று வாங்கியிருக்கோம்.
டேய் இனிக்குதா? அப்ப எனக்கு ரெண்டா குடுறா.
ஏன் மகா இதை வந்து என்ன சாப்பிட்ற மகா?
இழந்த பழம்.
இழந்த பழம் பார்த்து ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. ஓகே, இது நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில பெருசாக குமிச்சு போடுவாங்க, இந்த பாக்கெட்டு போடுவோம்.
இலந்த பழத்தில் அந்த மிட்டாய் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்களா, அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சுட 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 அதை அதை அப்படி பாக்கெட்டு போடுவோம்.
நிறைய பேர் இன்னும் வாங்கி சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ கால் ரூபா, கால் ரூபா அப்போ போதுமா?
நல்ல இனிப்பாக இருக்கும். ஒரு சிலர் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும்.
மழை பெய்யல, இந்த மழையில தண்ணி விழுகிறது நல்லா இருக்கும்.
இனிப்பாக இருக்கணும்னே தான் வாங்கினேன்.
இங்கே வந்து மலையில் வந்து சிவன் கோயில், அதாவது காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு பாருங்களேன், அந்த கோயில் இந்த இடத்துல தான் இருக்குது.
சிவன் தெரியுறாங்களா? அது எப்படி வரும்?
அங்கேருந்து தண்ணி உழுகையில் நல்லா குற்றாலத்தில் ஃபால்ஸ் உழுகிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே போல் போகிற வழியில் கொய்யாக்காய் வந்து 1.5 கிலோ 50 ரூபா சொன்னாங்க. நல்ல இனிப்பான காயாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட கொடுங்க அப்படின்னோடனே சாம்பிளும் கொடுத்தாங்களா, நல்லா இனிப்பாக இருக்குன்னொடனே அதுவும் வாங்கிக்கிட்டு அப்படியே பிள்ளைக வந்து பார்க்குக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, கிரிவலம் முடித்து முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து பைக்கை எடுத்துட்டு அதாவது கிரிவலத்துக்கு வரல, பார்க்குக்கு வர்றோங்க. சாசு பகலில் போகிறோம் அப்படின்னோடனே ரொம்ப ஆசைப்பட்டது பார்க்குக்கு போகணும் அப்படின்னு. நைட் நேரம் கிரிவலம் வரையிலையுமேம்மா போவோம்மா, ஆள்லாம் இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லுவான். டைம் இருக்காது, வேண்டாம் தம்பி அப்படின்ட்டு இழுத்துட்டு வந்துடுவேன். இன்னைக்கு வந்து பைக்கில் போகிறோம் அப்படி, இது பகலில் போகிறோம் அப்படின்றனால பார்க்குக்கும் அவங்க ஆசை தீர கூட்டிகிட்டு போயாச்சு. பசிக்குதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னோடனே பிரசாதம் கொடுத்தாங்கல்ல, இருக்குல்லம்மா அது சாப்பிட்டது வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இப்படி விளையாட போனால் மட்டும் பசி தெரியாது. போகிற வழியில் தயிர் சாதம் கொடுத்தாங்க. உள்ளே போனோடனே அங்கே உள்ள கேன்டீன் இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு காலிஃப்ளவர் 65 வாங்கினோம். வாங்கி ஆளுக்கு ஒரு தொன்னையில் தயிர் சாதம் இருந்ததை காலிஃப்ளவர் 65யும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு முடித்தோம். காலை டிஃபன் ஃபினிஷ்ட் அப்படின்ற மாதிரி அன்னதானத்திலே முடிஞ்சிருச்சு.
டேய் மண்டே வச்சு நீ மட்டும் தானே மறைச்சிட்டே இருக்க.
பிள்ளைங்க கொஞ்ச நேரம் நல்லா ஆடிட்டு வரட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. பாருங்களேன், இந்த பக்கம் சுற்றி நல்லா பார்க்கு மாதிரி இல்லை, ஏதோ வீட்டு முன்னாடி உட்காந்துருக்க மாதிரி அமைப்பில் நல்லா கெட்டி விட்டுருக்காங்க. ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கேன். சரி ஜஸ்ஸு சரைன் வந்து நல்லா ஆசை தீர விளாண்டுட்டு வரட்டும் அப்படின்னு. சரைன் தான் வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டான். எதுவுமே வந்து ரொம்ப சின்ன பிள்ளைகள் விளாடுற இடம் மாதிரி தெரியுதுமா அப்படின்னு. ஏன் தம்பி நீ வளர்ந்துட்டியா அப்படின்னா, இல்லைம்மா என்னோட ஹைட்டுக்கு அந்த சருகல்ல எல்லாம் சரிக்கு வர முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணா. இப்போ தாங்க எங்கள் ஏரியாவில் தெப்பக்குளம் வந்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி எல்லாமே கிடைக்கிது. முதல்லாம் டூரிஸ்ட்டு அப்படி வெளியே எங்கேயும் போகணும் அப்படின்னா திருப்பரங்குன்றமும் ஒரு சாய்ஸாக இருக்கும். இப்படி பின்னாடி மலைகளுக்கு பின்னாடி வந்தால் அந்த ஆலமரத்தில் விளாடலாம். அப்பயுமே இங்கே ஒரு மாதிரி பார்க் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், அதுலேயும் விளாடலாம். இப்போ பார்க் மாதிரி இல்லைங்க, நல்லா பெரிய இடமா கட்டி நிறைய வந்து இதெல்லாம் பெரிய பெரிய ராட்டினம் எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்குன்னு சொல்கிறத காட்டி சின்னதாக ஒரு பூங்கா அப்படின்ற ஒரு அமைப்பில் நல்லா கட்டியிருந்தாங்க. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில விளாண்டதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
சரி சரி, பண்ணு பண்ணு.
அதாவது சின்ன பிள்ளையில விளாண்டப்ப காசு கிடையாது எதுக்குமே.
அப்படியே பிடிச்சிட்டு எங்க நாயோன்னு பயந்துட்டேன் நானு.
இப்போ எல்லாத்துக்குமே உள்ள வந்து ராட்டினம் இதுகள்லாம் வந்து காசு கொடுத்து சுத்துற மாதிரி அப்படி வந்து இருக்குது. பொருட்காட்சி போனோம்னா நிறைய பெரிய ராட்டினங்கள்லாம் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரியும் உள்ள இருக்குது.
நட்டு குத்தலா இருக்கு அப்படின்னு இருந்தான். வந்து இந்த திண்டுல அடிக்குது பாத்து.
இப்போ கிரிவலம் சுத்தையில ஒரு அம்மா சொல்றாங்க, நான் எனக்கு இதுல போய் ஆசை, நானும் இதுல போகணும் அப்படின்னாங்க. நீங்க தாம்மா காலில் பெடல் போடணும் அப்படின்னா, கையில சுத்திடலாம்ப்பா அப்படின்னாங்க. அவங்க ஏறி உட்காந்தா உள்ள அமைங்கிறாது.
ஒரு அம்மா வயசானவங்க இப்படி சொன்னாங்களாம், அதை தான் சொல்லியிருந்தேன்.
ஆ
சரணுக்கு வந்து இந்த சருகல் விளாடுறது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஆசைப்பட்டா. அவனோட ஹைட்டுக்கு தட்டுது அப்படின்னு ஃபீல் பண்ணான். 10th தாங்க முடிச்சிருக்கான், ஆனாலும் வளர்த்தி அதிகமாக இருக்கனால அப்படி தெரியுது. நான் வந்து கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடினேன். அப்பயுமே பயமாக தான் இருந்துச்சு. சிறுவர் பூங்கா நீங்களாம் எதுக்கு விளாடுறீங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். சரி அப்போனாலும் உட்காந்தே இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடுவோன்னு ஆசைப்பட்டு ஆடினேன். அங்கே வந்து செல்ஃபி பாயிண்ட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. நானும் ஒரு ஒரு ஸ்டில் எடுத்துக்கிட்டேன். ஃபேமிலியே எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். இப்போ அங்கே பார்க்கில் போய் ஆடிட்டு வீட்டுக்கு கிரிவலமும் சுற்றிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸும் முடிச்சுட்டே வந்து வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அண்ணன்ட்ட தான் ரெகுலராக எம்ப்ராய்டிங் போடுவேன். இந்த அண்ணன் வந்து எங்கே கடை வச்சுருக்காங்க, இவங்களோடது டீட்டெயில் ஃபுல்லுமே நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து வீட்டுக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சு ரசம் வச்சு சாதம் வச்சுட்டேன். வீட்டுக்கு வந்ததே 2 மணிக்கு தான் வந்தோம். டயர்டு வேற. படுப்போம் அப்படின்னா பிள்ளைக வீட்டில் என்னோட பிள்ளைகளை காட்டி என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் கறி எடுக்கணும், உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு சொன்ன கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு கறி எடுத்துட்டு வரேன் சமைச்சு கொடு அப்படின்னாங்க. அப்போ சமைக்கன்னா எல்லாரும் என்னை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
எஸ் சாப்பிடு சாப்பிடையில செல் நோண்டாதேன்னு இருக்கேன் பல தடவை.
எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலை பார்த்து கொடுத்தாங்க. டக்குன்னு சமைச்சு சாப்பிட்டாச்சு.
டிவி ஓடுதுல, அப்புறம் எதுக்கு டிவி ஓடுது?
நான்வெஜ்ஜு அப்படின்றப்ப வெளியே கடையில் வாங்கினா கூட இருக்கும். இதுவே வீட்டிலன்றப்ப மதியமும் நைட்டுக்கும் சேர்ந்தா இருக்கும் அப்படின்ட்டு வீட்டிலேயே வச்சாச்சு. ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் சண்டே அப்படின்னா எங்கேயும் வெளியே போகிற வேலை இல்லை அப்படின்னா, எங்கேயும் ஒரு விசேஷமாக எதுவும் இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு தான் வருவேன். அம்மா வீட்டுக்கு நானும் நந்தினியும் ஒரு மீட்டிங் பாயிண்டாக வந்து பார்த்து இருந்து பேசிக்கிடுவோம். ரெண்டு பேருமே ரெகுலராக சண்டேனா அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். வரையில துணி வெட்டுறதுக்கும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நந்தினி வந்து முன்னாடியே வந்துட்டா.
இன்னும் கிளம்பலையா அம்மா அப்ப?
அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டாப்புல. அடுத்த தடவை சீக்கிரம் வாக்கா, ரொம்ப லேட்டாக வர்றா அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருந்தாப்புல.
ஓ சரி, பை பை.
எனக்கு வந்து அடுத்தடுத்து ஆளும் வந்துக்கிட்டு இருந்தாங்க தைக்க கொடுக்காதனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நானும் அம்மா வீட்டில் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க.
இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் என்னோட சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல்.